பாத்திரம் சூடானதும் ஒரு ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நம்ம நெய் சேர்த்துக்கலாம் கூடவே ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம் நமக்கு தேவையான அளவு ஸ்பைசஸ் சேர்த்துக்கலாம் இப்போ இது கூடவே மூணு பெரிய வெங்காயம் நீட்டு வகையில் கட் பண்ணிருக்கேன் நல்லா கண்ணாடி போல் கட் பண்ணிக்கோங்க இப்போ இதை சேர்த்துக்கலாம் இப்போ இந்த டைமில் வெங்காயம் வதங்கினதும் நான் வந்து ரெண்டு தக்காளி எடுத்துருக்கேன் மூணு வெங்காயம்னா ரெண்டு தக்காளி கூடவே ஒரு நாலு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு சேர்த்துக்கலாம் கூடவே நாலு பச்சை மிளகா சேர்த்துக்கலாம் கட் பண்ண அதிகம் முழுசாகவே சேர்த்துக்குங்க வாசனைக்காக தான் இந்த டைமில் ஒரு அரை கைப்பிடி அளவு புதினா சேர்த்துக்கலாம் அதே அளவுக்கு கொத்தமல்லி பொடியாக நறுக்குனது இது ரெண்டையும் சேர்த்து ஓரளவுக்கு வதக்கினா போதும் இப்போ இந்த டைமில் நான் வந்து ஒரு கிலோ மட்டன் எடுத்துருக்கேன் நம்ம வந்து மட்டன் பிரியாணி செய்கிறதுன்னா மட்டன் வந்து ஃபர்ஸ்ட் குக்கரில் வேக வச்சு அதுக்கப்புறம் ஓப்பனில் செய்வோம் நீங்கள் வந்து இதே போல் ஓப்பன்லே மட்டன் பிரியாணி சேர்த்து வேக வைங்க அதுக்கு வந்து கொஞ்சம் டைம் அதிகமாகும் கொஞ்சம் தண்ணி ரெண்டு கப்பு ஆகும் பாருங்கம்மா ஒரு நாலு நிமிஷம் மட்டன் வந்து நல்லா இருக்கேன் இப்போ வந்து நம்ம மசாலா சேர்த்துக்கலாம் நான் வந்து ஒரு கிலோ மட்டன்ன்றதுனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு மிளகாய் தூள் சேர்த்துக்கிறேன் கூடவே ஒரு ஸ்பூன் அளவுக்கு கரம் மசாலா கொஞ்சமாக மஞ்சள் தூள் கூடவே இப்போ உப்பு கொஞ்சம் சேர்த்துக்கலாம் புளிப்பு இல்லாமல் திக்கு தயிர் ஒரு மூணு ஸ்பூன் அளவுக்கு இப்போ இதெல்லாம் சேர்த்து நல்லா வதக்கி விட்டுருங்க பாருங்கள் நல்லா மசாலா சேர்த்து நல்லா வதக்கிட்டு ஒரு அஞ்சு நிமிஷம் நம்ம அப்படியே மூடி வைக்கலாம் இப்போ வந்து நல்லா கொதிக்குது பாருங்கள் இதில் வந்து கொஞ்சம் மட்டன் நல்லா வெந்து வரும் இப்போ வந்து எட்டு கப்பு தண்ணி சேர்த்துக்கலாம் அப்போ தான் வந்து மட்டன் நல்லா வெந்து வரும் பாருங்கம்மா நான் வந்து எட்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன் இப்போ வந்து நம்ம ஏற்கனவே மட்டன் வேகறதுக்கு கொஞ்சம் உப்பு சேர்த்தோம் இப்போ தேவையான அளவு உப்பு சேர்த்துக்கலாம் பாருங்கம்மா ஏற்கனவே நம்ம வந்து ஒரு அஞ்சு ஆறு நிமிஷத்துக்கு நம்ம மூடி வச்சு மட்டன் வேக வச்சுருக்கோம் இப்போ நீங்கள் மூடி வச்சுட்டு ஒரு நாற்பது நிமிஷம் நல்லா ஃபாஸ்ட்டான அடுப்பு தீலே நீங்கள் வைங்க நாற்பது நிமிஷம் ஆயிருக்கு நம்ம சேர்த்துருக்க தண்ணி வந்து நல்லா ஒரு ரெண்டு கப்பு அளவுக்கு தண்ணி நல்லா இறங்கிட்டுருக்கோம் இப்போ வந்து நம்ம ரைஸ் சேர்த்துக்கலாம் பாருங்க நான் வந்து ஒரு கிலோ மட்டன் அதுக்கு வந்து முக்கால் கிலோ அரிசி ஏற்றுருக்கேன் மூணு கப் அரிசி அந்த மூணு கப் அரிசிக்கு தான் நான் எட்டு கப்பு தண்ணி சேர்த்துருக்கேன் கூடவே அரை லெமன் ஜூஸ் நல்லா மிக்ஸ் பண்ணி விட்டுருங்க கூடவே பொடியென்ன இருக்குன்னா கொத்தமல்லி சேர்த்துக்கலாம் கொஞ்சம் புதினா சேர்த்துக்கலாம் இதெல்லாம் சேர்த்துட்டு மூடி வச்சுடுங்க ஒரு பதினஞ்சு நிமிஷம் பாருங்கம்மா பதினஞ்சு நிமிஷம் ஆயிருக்கு நம்ம பார்க்கலாம் எவ்வளோ ஊசி ஊசியா சாதம் நல்லா நைஸாக இருக்கு பாருங்க நீங்களும் வீட்டில் செஞ்சு பாருங்கம்மா